ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கறது தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொட்டாங்குச்சி தாங்க. யாரெல்லாம் கொட்டாங்குச்சி தூக்கி போடுறீங்களோ இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு தூக்கியே போடாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொட்டாங்குச்சி ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் பல காசு மிச்சமாகுங்க. உங்கள் வீடு எப்போவுமே நல்லா சில்லுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொட்டாங்குச்சி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கிட்டுங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே ஒரு 3 கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் உங்ககிட்ட எத்தனை கொட்டாங்குச்சி இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நான் 3 கொட்டாங்குச்சியுமே இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கிட்டேன். நீங்களே பாருங்கள். இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. தண்ணி எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ பாருங்க, நம்ம தண்ணியை ஊற்றிக்கிட்டுங்க. அந்த தண்ணிக்குள்ளே கொட்டாங்குச்சி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. இது கூடவே நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்போர்ட் தாங்க. 3 ரூபா கம்போர்ட் நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் பாதி அளவுக்கு கம்போர்ட் சேர்த்துக்கோங்க. அந்த கம்போர்ட் பாருங்கள், தண்ணிக்குள்ளேயும் அந்த கொட்டாங்குச்சியில் இருக்கிற தண்ணிக்குள்ளேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிச்ச பாதி நீங்கள் எடுத்து வச்சு அடுத்த டைம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்படியே இது இருக்கட்டுங்க. இது கூட நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வீடு எப்பவுமே சில்லுன்னு இருக்க இது ஒன்று போதுங்க. இதை தூக்கி கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.5 நாள் வரைக்குமே அப்படியே வச்சுக்கோங்க. அப்போதாங்க கட்டி நல்லா ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கம்மா, 1.5 நாள் போல ஆயிடுச்சு. இந்த பாத்திரத்தை தூக்கி நம்ம வெளியில் வச்சுக்கலாங்க. நம்ம வெளியில் தூக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா கட்டியாகவும் இருக்குங்க. இதை நம்ம வச்சு நம்ம காசை மிச்சம் பண்ணலாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஸ்டீலிங் ஃபேனு இல்லை டேபிள் ஃபேன் எந்த ஃபேன் இருந்தாலும் சரிங்க, அதுக்கடியில் நீங்கள் இந்த ஐஸ் கட்டி கொண்டு போய் வச்சு பாருங்கள். அந்த ஃபேன் ஓட ஓட இதில் வந்து நல்லா ஐஸ் கட்டி பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக கரைஞ்சி கரைஞ்சி நல்லா சில்னஸ் கிடைக்குங்க. இதனால உங்கள் வீடு நல்லா சில்னஸாக இருக்கும். அதே போல் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க.
இதனால உங்கள் வீட்டில் பல காசுமே மிச்சமாகுங்க. வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீடு என்னதான் ஃபேன் போட்டாலுமே நல்லா வெக்கையாகவே இருக்குங்க. அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடு எப்பவுமே சில்னஸாக நிம்மதியாக தூங்க இந்த கொட்டாங்குச்சி ஒன்று இருந்தால் போதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ஆயில் கவரை தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அந்த கவரை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த கவர் இருந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் பல காசு மிச்சமாகுங்க. அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ இந்த எண்ணெய் கவர் இருக்கட்டுங்க. நம்ம சிசர் எடுத்துக்கலாங்க. சிசர் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி மேலே பக்கம் நீங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த எண்ணெய் கவருக்குள்ளே எவ்வளோ எண்ணெய் இருக்குது நீங்களே பாருங்கள். நம்ம எண்ணெய் எல்லாம் காசு கொடுத்து தானே வாங்குகிறோம். இந்த எண்ணெய் கவரை நம்ம வேஸ்ட் பண்ணலாமா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ இந்த எண்ணெய் கவர் இருக்கட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா பூரிக்கு, கோதுமை சப்பாத்திக்கு, அப்படி இல்லை நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கெல்லாம் மாவு செஞ்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி மாவை நாம் செஞ்சு வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைப்போங்க. அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே கூட ஒரு சில டைமில் மாவு கலர் ஆயிரும், அப்படியே காஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கீழே தூக்கி போடுவோம். அந்த மாதிரி நம்ம கீழே தூக்கி போட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அதுக்கு இந்த எண்ணெய் பேக்கெட் ஒன்று இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு இல்லை பூரிக்கு மாவு மீந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் கவரில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் கவருக்குள்ளே எண்ணெய் இருக்கு இல்லையா, லைட் லைட்டாக அந்த எண்ணெய் எல்லாமே அந்த மாவு மேலே பட்டுட்டு கலர் மாறாமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த எண்ணெய் கவர் நம்ம காற்று போகாத அளவுக்கு மடித்து வச்சுட்டா காஞ்சும் போகாமல் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் 10 நாள் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த எண்ணெய் கவர் ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் பல காசு மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த டிப்ஸ் நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மூணாவது டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா தான் தூக்கி போடாதீங்க. நீங்கள் கடைங்கள்லாம் சாப்பாடு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா கிடைக்கும். அப்படி இல்லைனா 10 ரூபா குலோப் ஜாமுன் டப்பா வாங்கினாலுமே அதுக்கு இந்த பிளாஸ்டிக் டப்பா கிடைக்குங்க. இந்த மாதிரி டப்பா இருந்தால் போதுங்க உங்கள் வீட்டில் ரொம்ப. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஓட்டை போட்டிருக்குங்க. இது ஒன்று இருந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக வேலை முடிச்சிடலாங்க. நீங்கள் கை வைக்காமலே ரொம்ப ஈஸியாக நீங்கள் சப்பாத்தியும் செஞ்சிடலாங்க. இப்போ நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம கோதுமை மாவு கொட்டிக்கோங்க. கோதுமை மாவு கொட்டிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட மூடியை போட்டு இப்போ இது அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தா நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சப்பாத்தி கட்டர்னா தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி செய்யறதுக்கு தட்டு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இது மேலே நம்ம முன்னாடியே மாவுக்கு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இந்த டப்பா, இது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தெளிச்சு விட்டாலே போதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் சப்பாத்தி செஞ்சிடலாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு டைம் நம்ம சப்பாத்தி தேய்க்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டை இல்லாமல் தட்டுலேயே வச்சுட்டு நம்ம தேய்க்கிற கட்டை மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வேலையை முடிச்சுக்கலாங்க. நடுவில் நடுவில் மாவு நமக்கு தேவைப்படும் போது இந்த டப்பாவில் இருக்கிற மாவை நம்ம லைட்டாக தெளித்து விட்டாலே போதுங்க. ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் டைமும் சேவ் ஆகும். அப்புறம் உங்ககிட்ட சப்பாத்தி கட்டை இல்லைன்னா தட்டு இருந்தாலே போதுங்க. சப்பாத்தி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கம்மா, 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இந்த பாத்திரம் நம்ம எதுக்கு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முளை கட்டி வந்துருங்க. நம்ம என்னதான் கவரில் போட்டு வச்சாலுமே கூட முளை கட்டி வரும். அந்த மாதிரி முளை கட்டி வராமல் இருக்க இந்த ஒரு பொருளை உருளைக்கிழங்கு மேலே போட்டு பாருங்கள். நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க. பூண்டு பழம் நீங்கள் ஒவ்வொன்றா உரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பூண்டு பழம் நீங்கள் உரிச்சிட்டு உருளைக்கிழங்கு மேலே அங்கங்கே ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள். நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. ஒரே ஒரு முளை கூட கட்டி வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாக்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த சாக்ஸ் ஒன்று இருந்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் பல காசு மிச்சமாகுங்க. நீங்கள் வளையலுக்குன்னு சொல்லி ஸ்டாண்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 100 200 காசு கொடுத்து நீங்கள் வளையல் ஸ்டாண்டு வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இந்த சாக்ஸ் ஒன்று இருந்தாலே போதுங்க. நீங்கள் சாக்ஸை கை வச்சு உள்ளுக்குள்ளே நல்லா திருப்பி வச்சுக்கோங்க வெளி சைடாக. இப்போ நம்ம திருப்பி வச்சுருக்கோம், நீங்களே பாருங்கள். அடுத்த நம்ம வளையல் எடுத்துக்கலாங்க. வளையல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாங்க. இந்த சாக்ஸ்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5 டசன் வளையல் போகுங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டசன் வளையல் மட்டும் எடுத்துருக்கேன், இரும்பு வளையலுங்க. இந்த வளையல் நம்ம இந்த சாக்ஸுக்குள்ளே வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கையை உள்ளுக்குள்ளே விட்டுக்கோங்க. சாக்ஸு உள்ளுக்குள்ளே நான் பண்ணுற பாருங்க, இதே போல் நீங்களுமே பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே பாருங்கள், உள்ளுக்குள்ளே அழகாக போய் வளையல் உக்காந்துக்குச்சுங்க. இது கூடவே நீங்கள் இன்னும் 2-3 டசன் வளையல் கூட வச்சுக்கலாங்க.
பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. இந்த ஒரு சாக்ஸுக்குள்ளே நீங்கள் ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா டசன் வளையல் வச்சுக்கலாங்க. நீங்கள் வெளியில் போகணுன்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பேக்கு சின்னசாக இருந்தாலுமே ஒரு 4-5 டசன் வளையல் இந்த சாக்ஸில் பிடிக்கிறதுனால கொஞ்சம் இடம் தாங்க தேவைப்படும். கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே நம்ம கை தவறி கீழே வளையல் விழுந்தாலுமே கூடங்க அவ்வளோ சீக்கிரம் வளையல் உடஞ்சி போகாதுங்க. ஏன்னா நம்ம சாக்ஸ் உள்ள வச்சுருக்கிறதுனால தாங்க. இப்போ பாருங்கள், இந்த வளையல் எந்த அளவுக்கு உள்ளே போய் உக்காந்துருக்குன்னுட்டு நம்மளாக கை வச்சு எடுக்கிற அளவுக்கும் வரவே வராமல் இருக்குங்க. பாருங்கம்மா, பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா சாக்ஸு, அது பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளேயே நீங்கள் இந்த மாதிரி சொருகி வச்சிட்டிங்கன்னா போதுங்க. ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.